நம்முடைய வாழ்க்கையில் நம்ம சொல்றோம், ஆண்டவர் என் குறைவுகளை நிறைவாக்குவார். அப்போ குறைவுகள் நிறைவாக்கப்பட வேண்டுமானால் அந்த குறைவாய் இருக்கிறவைகள் நம்முடைய கையில் இருக்கணும். நீங்க நல்லா கவனிக்கணும். அப்போ தேவ மனுஷனாகிய தீர்க்கதரிசி அந்த 3.5 ஆண்டு காலங்கள் பஞ்சம் வந்த நாட்களில் ஒரு விதவையினுடைய வீட்டுக்கு போறார். அந்த ஸ்திரீயினுடைய வீட்டின் குறைவுகள் நிறைவாக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம், தீர்க்கதரிசியின் நோக்கம். ஆனா உன்னிடத்தில் என்ன இருக்கிறது? இருக்கிற ஒன்று நீங்க நல்லா கவனிக்கணும். உன்னிடத்தில் என்ன இருக்கு? கொருபிடி மாவை அல்லாமல் வேறொன்றும் இல்லை. என்ன இன்னொரு ஸ்திரீ இருக்கிறான், ஒரு பரணி எண்ணெய் அல்லாமல் வேறொன்றும். அப்ப அந்த மூலதனம் என்ன, பேசிக் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா இந்த இடத்துல தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. நான் நிறைய பேருடைய அனுபவங்களை பார்த்திருக்கேன். சிலர் இன்னைக்கு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஆனா மூலதனமே கிடையாது, ஒண்ணுமே இல்லை. தேவ மனுஷனாகி யாக்கோபு சொன்ன மாதிரி வெறும் கோலும் கையுமாய் வந்தேன், மூலதனமே இல்லை. சரி, இது மாதிரி ஒண்ணு இருக்கு ஆண்டவரே, இதை போல் அதிகமாய்